இறந்தவங்களோட ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இறந்து போன ஜாங்களோட ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னா எப்படி வந்து நாங்கள் அந்த ஜாதகத்தில் இப்போ இவ்வளோ இப்படியெல்லாம் இறந்து போக வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் ஜாதகம் கெட்டிருக்கும், இவங்களுக்கெல்லாம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அந்த விஷயங்களை நல்லா ஊன்றி கவனித்து அந்த மாதிரி நடந்தவங்களோட ஜாதகங்களை எல்லாம் எடுத்து வச்சு அது மாதிரியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னெல்லாம் நம்ம பார்க்குறப்ப தான் அதை சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே போல் எல்லார் ஜாதகத்துலேயும் நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் இருக்காது. ஆனால் ஒரு நாலு ஜாதகங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு நாலு ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா அந்த கர்மா தீந்து இறந்து போனவங்களோட ஜாதகங்களாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சின்ன வயசில் குழந்தைகளாக இறந்து போனவங்களோட ஜாதகங்களை பார்த்திங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா வந்து மீ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவங்க பேரண்ட்ஸோட ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே இது இது இதுன்னு கடவுள் அழகாக பிரித்து வச்சு அது ஜாதகத்துலேயும் சொல்லியிருக்காரு. இருக்கிற எல்லாருமே சாமி கிட்ட தான் போகிறாங்க, கடவுள் தான் அடுத்தது என்ன அப்படின்னு அவங்களுக்கு முடிவு பண்ணி சொல்கிறாரு. அதனால கடவுள்கிட்ட போனவங்களும் கிட்டத்தட்ட சாமி மாதிரி தான். அதனால் நம்ம தாராளமாக அவங்கள கும்பிடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாராளமாக அவங்களுடைய ஜாதகங்களையும் நம்ம பார்க்கலாம். அதனால் இறந்தவங்களோட ஜாதகம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, ஏன் பார்க்குறீங்க அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் இதுதான் பதில்.